வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, பாம்பன் பாலத்தில் காலையில், அது அதிகாலையில் ஒரு ஆறு மணி அளவில் வந்து ஒரு கொடுவா ஒன்று பிடிச்சி, அது எனக்கு பிடிக்கல, என் நண்பருக்கு பிடிச்சி. அந்த கொடுவா மீன் வீடியோ தான் பார்க்குறோம். அந்த கொடுவா மீன் கிட்டத்தட்ட வந்து சென்ட்ரு பிச்சு, அதாவது தூக்கு பாலத்துக்கு நெருக்கி வந்து அந்த மீன் பிடிச்சது. நான் தூண்டி வச்சுட்டுக்குள்ளே என்னுடைய உதவி கேட்டாப்புல நண்பர். பாருங்கள் எப்படி இந்த காலை வெளியில் இப்போ சூரியன் கிளம்புது, பார்த்தா அலைகள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த காலை வேளையில் வந்து அவர் பிடிச்சோன்னே என்னை கூப்பிட்டாரு, நீங்கள் இந்த மீனை கொண்டு வந்து தாங்க அப்படின்ட்டு. நாங்கள் வந்து பாலத்தில் வந்து கொடுவா மீனை பிடிச்சோம்னா தூக்கவே மாட்டோம். என்னத்துக்கு தூக்க மாட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து கொடுவா மீன் வந்து வாய் வந்து அவ்வளோ நைஸாக இருக்கும். தூண்டிலேருந்து மேலே தூக்கக்குள்ளே பிஞ்சு கீழே விழுந்துடும். கொடுவா மீன் வந்து நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா அந்த ரேஞ்சில் போகும். அதனால் வந்து ஒரு மீன் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா அந்த ரே ஆயிரரூவா குறையில்லாமல் ரேஞ்சில் போகும். அதனால் வந்து நாங்கள் வந்து கொடுவா மீனை தூக்க மாட்டோம், கரையை தான் கொண்டு வருவோம். கரையை எப்படி கொண்டு வரோம்னா இழுத்துக்கிட்டே வருவோம். அதாவது தண்ணியில் வந்து அப்படியே தூக்காமல் தண்ணியிலே வச்சு இழுத்துக்கிட்டே வந்து கரையை வச்சு தான் தூக்குவோம். இப்போ அந்த மீன் நான் தான் வந்து தூக்கி கொடுத்தேன். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் வந்து தண்ணியிலேயே இழுத்துட்டு வந்து கரையை வந்து தான் தூக்கணும். அது நான் தூக்கிட்டு வந்தனால என்னால் அந்த வீடியோ எடுக்க முடியலை. கடைசியாக வந்து மீனை தூக்குன பின்னாடி தான் அந்த வீடியோ எடுத்தேன். பாருங்கள், தூண்டியை வந்து எப்படி ரெண்டு தூண்டியுமே வந்து அது வாயில் கொழி இருக்குது பாருங்கள். பார்த்தா தெரியுதா? ரெண்டாவது தூண்டி வந்து நல்லா ஆழமாக குழி இருக்குது. ஆனால் தூக்குனால் வரும், நாங்கள் அந்தளவுக்கு முயற்சி பண்ண மாட்டோம். இப்போ இந்த மீன் வந்து உங்களுடைய கணக்குக்கு எவ்வளோ வெயிட் இருக்கும், எவ்வளோ ரூபாய்க்கு போயிருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். யார் கரெக்டாக கமெண்ட் பண்ணுறான்னு பார்ப்போம். நம்ம சேனலில் வந்து தூண்டி video, new Pamban bridge video, எல்லா வீடியோ நம்ம சேனலில் ரெகுலராக போடுறோம். மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஒரு லைக் ஒன்று கொடுத்துக்குங்க. Thank you மக்களே.